வணக்கம். கடந்த 2 நாட்கள் அபிராமி அந்தாதியின் முதல் 20 பாடல்களை படித்து அதனுடைய பொருளை அறிந்து கொண்டோம். நவராத்திரியின் மூன்றாவது நாளான இன்று எல்லாம் வல்ல அபிராமியை தொழுது அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதியின் 21லிருந்து 30 வரை இருக்கக்கூடிய பாடல்களை படித்து அதனுடைய பொருளை அறிந்து கொள்வோம். 21வது செய்யுள். மங்களை செங்கலசம் முளையால் மலையால் வருணச் சங்கலை செங்கலைச் சகல கலாமயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையால் உடையால் பிங்கலை நீலி செய்யால் வெளியால் பசும் பெண் கொடியே என்பதாகும். இதன் பொருள், என்றும் பசுமையான பெண் கொடியாக விளங்குபவளே அன்னை அபிராமியே, என்றும் சுமங்கலியே, செங்கலசம் போன்ற தனங்களை உடையவளே, உயர்ந்த மலையிலே உதித்தவளே, வெண்மையான சங்கு வளையல்களை அணியும் செம்மையான கரங்களை உடையவளே, சகல கலைகளும் உணர்ந்த மயில் போன்றவளே, பாய்கின்ற கங்கையே, நுரைக்கடலை தன் முடியிலே தரித்த சிவபெருமானின் ஒரு பாதி ஆனவளே, என்றும் பக்தர்களை உடையவளே, பொன்னிறம் படைத்த பிங்கலையே, நீல நிறம் படைத்த காளியே, செந்நிறம் பெற்ற லலிதாம்பிகையே, வெண்ணிறம் பெற்ற கலைவாணியே, பச்சை நிறம் பெற்ற உமாதேவியே, எல்லாமுமாக எனக்கு நீ இருக்கின்றாய், உன்னை வணங்குகின்றேன் என்பது இதன் பொருள். 22வது பாடல். கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே மறையின் பரிமளமே பனிமால் இமய பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே என்பதாகும். இதனுடைய பொருள், கொடியானவளே, இளமையான வஞ்சி பொற்கொம்பே, தகுதியற்ற எனக்கு தானே முன்வந்து அருளளித்த கனியே, மனம் பரப்பும் வேத முதற் பொருளே, பனி உருகும் இமயத்தில் தோன்றிய பெண் யானை போன்றவளே, பிரம்மன் முதலிய தேவர்களை பெற்றெடுத்த தாயே, அடியேன் இப்பிறவியில் இறந்த பின் மீண்டும் பிறவாமல் தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று கூறிவிட்டு அடுத்த செயலை நோக்கி செல்கிறார் அபிராமி பட்டர். அந்தாதியின் 23வது செய்யுள். கொல்லேன் மனதில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டந்தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்திற்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே கலிக்கும் கலியே அலியே என் கண்மணியே என்பதாகும். இதன் பொருள், அபிராமி தாயே, நின்னுடைய கோலமில்லாத வேறொரு தெய்வத்தை மனதில் கொள்ளேன், நின்னுடைய அடியர்கள் கூட்டத்தை பகைத்துக் கொள்ள மாட்டேன், உன்னை என்று பிற சமயங்களை விரும்ப மாட்டேன். மூன்று உலகத்திற்கும், அதாவது மண், விண், பாதாளம் ஆகியவற்றிற்கு உள்ளேயும் யாவற்றிற்கும் வெளியேயும் நிறைந்திருப்பவளே, எம்முடைய உள்ளத்திலே ஆனந்த களிப்பை உண்டாக்கும் கல்லை போன்றவளே, ஆனந்தத்திற்கு ஆனந்தமானவளே, எளியோனாகிய எனக்கும் அருட்பாலித்து என் கண்ணில் இருக்கும் மணியை போன்றவளே என்று வேண்டுகிறார் அபிராமி பட்டர். அந்தாதியின் 24வது பாடல். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே, அணியும் அணிக்கழகே, அணுகாதவர்க்கு பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் பெரு விருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே என்பதாகும். இதன் பொருள், அம்பிகை மாணிக்க நிறமுடையவள் என்பதால் மணியே என்கிறார். சிவபெருமானிடமிருந்து வேறாகாத அருளாக அவள் இருப்பதால் மணியின் ஒளியே என்கிறார். அம்மணியின் உண்டாகும் ஒளியாகவும் விலகுபோலே ஒளி பொருந்திய நவமணிகளால் இழைக்கப்பட்ட அணியாகவும் அந்த அணிக்கு அழகாகவும் திகழ்பவளே, நின்னை அணுகாதவர்களுக்கு பிணியென நிற்பவளே, உன்னை அண்டி வரும் பாவாத்மாக்களின் பிணிக்கு மருந்தாகவும் நிற்பவளே, தேவர்களுக்கு பெரும் விருந்தாய் தோன்றும் அன்னையே, நின் அழகிய தாமரை போலுள்ள சேவடியை பணிந்த பின்னே வேறொரு தெய்வத்தை வணங்க மனத்தாலும் நினையே என்கிறார் அபிராமி பட்டர். அந்தாதியின் 25வது செய்யுள். பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். முதல் மூவருக்கும் அன்னை உலகுக்கபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்றேத்துவனே என்பதாகும். இதன் பொருள், அம்மையே, மும்மூர்த்திகளின் தாயாக விளங்குபோலே மூவுலகத்திற்கும் கிடைத்த அருமருந்தே, இனி நான் பிறவாமல் இருக்க முன்னதாகவே தவங்கள் பல முயன்று செய்து கொண்டேன். அதற்காகவே நின் அடியவர்கள் பின் திரிந்து அவர்களுக்கு பணி செய்து வருகின்றேன். அம்மா அபிராமி தாயே, நான் முன் செய்த தவ பயனே இப்பிறவியில் உன்னை மறவாமல் நல்வழி நின்று வணங்குகின்றேன், இன்னும் வணங்கிக் கொண்டே இருப்பேன் என்று அம்மையிடம் உறுதி கூறுகிறார் பட்டர். அந்தாதியின் 26வது செய்யுள். ஏத்தும் அடியவர் ஈரேழுலகனையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ்பூக்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மனம் நாறும் நின் தாளினைக்கென் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே என்பதாகும். இதன் பொருள், 14 உலகினையும் முறையாக படைத்தும் காத்தும் அழித்தும் தொழில் புரியும் தேவாதி தேவர்கள் முறையே பிரம்மா, திருமால், சிவன் என்னும் மும்மூர்த்திகளாவார்கள். இம்மும்மூர்த்திகளும் போற்றி வணங்கக்கூடிய அன்னை அபிராமியே ஆகும். இத்துணை பெருமையும் மனம் வீசுகின்ற கடம்பு மாலையையும் அணிந்தவளாகிய ஆரணங்கே, மனம் வீசுகின்ற நின் இணையடிகளை எளியோனாகிய என்னுடைய நாவினின்று தோன்றிய வார்த்தைகளான அபிராமி அந்தாதியை சாத்துகின்றேன். அவ்வாறு நின் திருவடியில் என் பாடல் ஏற்றம் பெற்றிருப்பது எனக்கே நகைப்பை விளைவிக்கின்றது என்று தன்னைத்தானே தாழ்த்திக் கொள்கிறார் அபிராமி பட்டர். பெரியவர்கள் எப்பொழுதும் இப்படித்தான். நிறைய திறமைகள் பெற்றிருந்தாலும் தன்னை ஒரு எளியோன் என்றும் ஒன்றும் அறியாதவர் என்றும் கூறிக்கொள்வர். இப்பொழுது நாம் அடுத்த செய்யுளை நோக்கிச் செல்வோம். அபிராமி அந்தாதியின் 27வது செய்யுள். உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருட்புழலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே என்பதாகும். இதன் பொருள், என்னை வஞ்சிக்கும் ஆறு வித எதிரிகளான ஆசை, சினம், மயக்கம், பேராசை, செருக்கு, வெறுப்பு ஆகியவற்றை அழித்து அவற்றால் தோன்றிய பிறவி பிணியை உடைத்தாய்.
பக்தி கடல் வீசும் அன்பான உள்ளத்தினை அளித்தாய். இந்த யுகத்தில் நின் தாமரை போன்ற சேவடிக்கு பணி செய்ய எனக்கு அருள் புரிந்தாய். என் நெஞ்சத்திலே இருந்து அழுக்கையெல்லாம் துப்புரவாக உன்னுடைய அருள் வெள்ளத்தால் துடைத்தாய். பேரழகு வடிவே, நின் அருளை எப்படி நான் வாய்விட்டு உரைப்பேன் என்று வியக்கிறார் பட்டர். அந்தாதியின் 28வது செய்யுள். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தால் அல்லும் பகலும் தொழுபவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே என்கிறார் பட்டர். இதனுடைய பொருள், ஒவ்வொரு சொல்லிலும் அந்த சொல்லின் பொருள் எப்படி இணைந்து கூடியிருக்கிறதோ அதுபோல ஆனந்த நடனமாடும் உன் துணைவராம் சிவபெருமானுடன் இணைந்து ஓர் உடலாய் நிற்கும் மனம் வீசும் அழகிய பூங்கொடி போன்றவளே என்கிறார் பட்டர். ஒரு சொல்லை சொல்லும்போது அந்த சொல்லுக்குள்ளே பொருளும் மறைந்திருக்கிறது. அந்த சொல்லை கேட்பவர் அதற்குரிய பொருளை அறிந்து கொள்வர். சொல்லும் பொருளும், அதாவது சொல்லப்படும் ஒரு சொல்லும் அதற்குள்ளே பொதிந்திருக்கும் அர்த்தமும் எப்படி ஒன்றோடு ஒன்று இணைந்து இருக்கிறதோ அப்படி சிவபெருமானும் உமையம்மையும் இணைந்து இருக்கிறார்கள் என்கிறார் பட்டர். எவ்வளவு பொருத்தமான தொடர்! சொல்லும் அதற்கு சொல்லப்படாமல் பொதிந்திருக்கும் பொருள் பார்த்தீர்களா? மேலும் தொடர்கிறார் பட்டர். அன்றலர்ந்த பரிமள மலரைப் போல உன் திருவடிகளை இரவென்றும் பகலென்றும் பாராமல் தொழுகின்ற அடியவர் கூட்டத்திற்கே என்றும் அழியாத அரச போகமும் நல்ல மோட்சத்திற்கான தவ நெறியும் சிவபதமும் வாய்க்கும். அரசு போகம் என்பது பொருளை விரும்புபவர் என்று பொருள் கொள்ளலாம். அதாவது நிறைய பொருள் சேர்க்க வேண்டும், பொன் சம்பாதிக்க வேண்டும் என்று விரும்புபவர்களாக இருக்கட்டும், எனக்கு பொருள் எதுவும் வேண்டாம், இறைவனுடைய அருள் இருந்தால் போதும் என்று கூறுபவர்களாக இருக்கட்டும், யார் எதை கேட்டாலும் அவர்களுக்கு கேட்பவற்றை கொடுக்கும் வல்லமை உடைய தாய் அபிராமி என்கிறார் அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியின் 29வது செய்யுள். சித்தியும் சித்தி தரும் தெய்வமுமாகி திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவமுயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தை என்றே என்பதாகும். இதன் பொருள், அபிராமி அன்னையே, நீயே சகலத்திற்கும் சக்தியாவாய். அச்சக்தியை தரும் தெய்வமாகிய ஆதி சக்தியாகவும் திகழ்கின்றாய். பராசக்தியாகிய நீ கிளைத்தெழ காரணமான பரமசிவமும் அச்சிவத்தை குறித்து தவம் செய்யும் முனிவர்களுக்கு முக்தியும் அம்முக்தியால் ஏற்படுகின்ற விதையும் அவ்விதையில் ஏற்படக்கூடிய ஞானமும் ஞானத்தின் உட்பொருளும் என நின்று சகல பந்தத்தில் நின்று காக்கக்கூடிய தெய்வம் திரிபுர சுந்தரியாகிய உன்னைத் தவிர வேறு யார் உளர் என்று வியந்து கேட்கிறார் அபிராமி பட்டர். அந்தாதியின் 30வது செய்யுள். அன்றே தடுத்தென்னை ஆட்கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்று விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவரே என்கிறார் அபிராமி பட்டர். இதன் பொருள், நான் ஒன்றும் அறியா சிறு குழந்தையாக இருக்கும் போதே நான் புண்ணிய பாவங்களை செய்து சுழலில் சிக்கிக்கொள்ளாமல் என்னை தடுத்து என்னை நீ அரியவனாக ஏற்றுக்கொண்டாய். அப்படி என்னை அருமையாக கொண்டுவிட்டு பின்னர் உன் உடமையான என்னை இல்லை என்று சொல்வது உனக்கு ஏற்புடையதாகுமோ? இனிமேல் நான் என்ன செய்தாலும் கண்ணை மூடிக்கொண்டு நடுக்கடலுள் சென்று விழுந்தாலும் என்னை காத்து கரையேற்றுவது உன் திருவுள்ளம்தானே. இறை என்னும் போது ஒன்றாகவும் அவரவர் தம் மனதிற்கு ஏற்ற வகையில் வணங்கும் பல உருவங்களாகவும் இறைவனுக்கு உருவம் இல்லை என்று உருவமற்ற இறைவனை வணங்குபவர்களுக்கு அருவமாகவும் இருக்கும் என் அன்னை உமையவளே என்று அன்னையை பணிகிறார் அபிராமி பட்டர். இத்துடன் நவராத்திரியின் மூன்றாவது நாளில் 30 செயல்களை முடித்துவிட்டோம். நாளை அடுத்த 10 செயல்களை காண்போம். நன்றி.